மேட்டுப்பாளையம் நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் திட்ட மதிப்பீடு கேட்க வந்த அதிமுக எம்எல்ஏ மற்றும் திமுகவினரிடையே கடும் வார்த்தை மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் அதிமுக எம்எல்ஏ மற்றும் திமுகவினரிடையே கடும் வாக்குவாதம் மற்றும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டதால் பாதுகாப்பு பணிக்காக கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியது. மேட்டுப்பாளையம் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினரான ஏ.கே. செல்வராஜ் இன்று மதியம் தனது ஆதரவாளர்களுடன் மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகம் வந்து அங்கிருந்த நகராட்சி ஆணையர் அமுதாவிடம் தான் 2 மாதங்களுக்கு முன்னர் வார்டு வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக சட்டமன்ற உறுப்பினர் நிதியை ஒதுக்க திட்ட மதிப்பீடு எஸ்டிமேட் காப்பீடு கேட்டுதான் அளித்த கோரிக்கை மீது ஏன் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, ஏன் தனக்கு திட்ட மதிப்பீடு வழங்க தாமதப்படுத்துகிறீர்கள் என கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு நகராட்சி ஆணையர் அளித்த பதில் திருப்தி அளிக்காத நிலையில் நகராட்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் திமுகவை சேர்ந்த நகர்மன்ற தலைவர் மெஹரிபா பர்வீன் மற்றும் துணைத் தலைவர் அருள்வடிவு தங்களது ஆதரவாளர்களுடன் வந்து எம்எல்ஏவிடம் பதிலளிக்க முயன்ற பொழுது இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் முற்றி கடும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இப்பிரச்சனையின் போது அதிமுக மற்றும் திமுக ஆதரவாளர்கள் நகராட்சிகள் அலுவலகத்தில் குவியவே காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பணிக்காக கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு தேவையற்ற நபர்கள் வெளியேற்றப்பட்டு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பின்னர் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட இரு தரப்பினரிடையே இப்பிரச்சினை குறித்து சமாதானம் பேசினார். இறுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்த கோரிக்கைகளை தொடர்பாக விரைவில் தீர்வு காணப்படும் என மாவட்ட ஆட்சியர் கொடுத்த வாக்குறுதியின் பேரில் பிரச்சினை தீர்க்கப்பட்டு இரு தரப்பினரும் கலைந்து சென்றனர். இதனிடையே எம்எல்ஏ செல்வராஜ் அமர இருந்த நாற்காலியை அங்கிருந்த திமுகவினர் எடுத்து மறைத்து வைத்த நிலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினரிடையே ஏற்பட்ட கடும் வாக்குவாதம் இப்பகுதியில் ஒரேவித பதட்டம் மற்றும் பரபரப்பான சூழலை உருவாக்கியது.
எல்லாத்தையும் வெளியே வச்சு சம்பந்தப்பட்டவங்க மட்டும் இருக்கட்டும். கவுன்சிலர் ஆமா, எம்எல்ஏ மட்டும் தான் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் வரணும். எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு அனுப்புங்க சார். எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு அனுப்புங்க.
சார், நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம் இல்ல சார், ஒரு நிமிஷம் சார், இல்ல சார், ஒரு நிமிஷம் சார், இல்ல சார், நீங்க நான் கவுன்சிலர் பேசுறேன்.
உண்டான காரணம் எனக்கு லெட்டரா ரிட்டனா கொடுங்க. சரி, என்ன இப்ப நேரடியா காட்டுறேன்னா காட்டுங்க, இருந்து காட்டுறேன். இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. அரசியல் பண்றதுக்கு நான் வரல.
இல்ல சார், இன்னைக்கு அசிஸ்டன்ட் வரல சார்.
நோ நோ நோ, அதெல்லாம் பரவாயில்ல, பரவாயில்ல.
நாங்க தேடி பார்க்கணும்.
நான் இன்னொரு நாள் வந்து உட்கார்ந்து நீங்க கேள்வி கேட்கறாங்க, நான் அதுக்கு பதில் சொல்றதுக்காக நான் இங்க வரல. நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், நான் ஒரு எம்எல்ஏ. நான் அதை கேட்கறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு நீங்க பதில் சொல்லுவீங்கன்னா இப்ப கூப்பிட்டு சொல்லுங்க, அவங்க எல்லாம் வெளியே இருக்காங்க. சொல்லுங்க டிஎஸ்பி சார், சொல்லுங்க.
மேடம் இங்க மேடம் வந்து நாளைக்கு.
ப்ரொசீஜர் என்ன? இல்ல, நாளைக்கு எப்படி ப்ரொசீஜர் என்ன? ஒரு எம்எல்ஏ.